டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ட்ரெயிலர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவிரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ட்ரெய்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு ஸ்கொயர் சேஸ் கட் டைப்பில் வர ட்ரெயிலர் தாங்க டயர் வந்து தெளிவான கண்டிஷனில் தாங்க வந்திருக்கு பம்பு புதிய பம்பு வந்து போட்டிருக்காங்க குறுக்கு சேனல் பதினாறு குறுக்கு சேனலுங்க ஹெவி டைப் ட்ரெய்லர் தாங்க இந்த ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்குமிடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டாவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராகடிக் சேனல் மூலியமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய பவுட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு செய்து செய்துவிடலாம் நம்மளுடைய டிராகடெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே